ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸான அனிமியோட சீசன் 1 எபிசோட் 3 தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம்.
எ ஃபெயிலியர் ஃபிலிம் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த எபிசோடில் நிறைய விஷயத்தை நீங்கள் பார்த்தே தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் மட்டும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, பலபலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம்.
ஒரு பக்கம் வேற வேர்ல்ட்லேருந்து சமனே வந்த ஹீரோஸ்லாம் இங்கே இருக்க மான்ஸ்டர்ஸ்லாம் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அப்படின்னு நம்ம அயாக்காவை தான் காட்டுறாங்க.
அந்த காடஸ் நம்ம அயாக்கா வயிற்றுல அட்டாக் பண்ணதுக்கப்புறம் அவள் இப்போ தான் எழுந்திரிக்கிறா.
அவள் எந்திரிச்சோன்னே ஃபர்ஸ்ட்டு காடஸ் கிட்ட போய் நம்ம ஹீரோ எங்கே தான் சொல்லிட்டு கேட்குறா.
அதுக்கு காடஸும்
மெமோரிக்கு அப்படி நடந்ததுக்காக நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிட்டு என்னால் அந்த ரிச்சுவல்ஸை மீற முடியாது.
இங்கே இருக்கிற ரூல்ஸு வீக்காக இருக்கிறவங்கள டிஸ்போஸ் பண்ணணும், அவங்களால இங்கே ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படி சொல்லிட்டு காடஸ் சொல்கிறா. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முட்டாள்தனமான ரிச்சுவல்ஸ்.
எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு அயக்காவும் சொல்கிறா. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். என்றைக்குமே ஹை ரேங்க்ல இருக்கவங்களும் வீக்காக இருக்கிறவங்களும் ஒன்றுக்கு சேரவே முடியாது. அவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பாக வேற வேறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடஸ் சொல்கிறா. அப்படின்னா நீங்கள் எஸ் ரேங்க்ல இருக்கவங்களுக்கு அதிகமாக மதிப்பு கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு அயக்காவும் கேட்குறா.
ஆமான்னு அந்த காடஸ் சொல்கிறா. அப்படின்னா எஸ் ரேங்க்ல இருந்துட்டு கண்டிப்பாக என்னோட பெஸ்ட் நான் ட்ரை பண்ணுறேன்.
ஆனால் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி முட்டாள்தனமான ரிச்சுவல்ஸ்லாம் இனிமேல் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அயக்காவும் சொல்கிறா.
ஒரு எஸ் ரேங்க் மெம்பர் கிட்டேருந்து இதெல்லாம் நான் எதிர்பார்த்தது தான் அப்படின்னு அந்த காடஸ் நம்ம அயக்காவுக்கு கை கொடுக்குறா.
முதல்ல என்ன மன்னிச்சிடு, உன்கிட்ட நான் கொஞ்சம் ஹார்ஷாகும்,
அதே நேரத்தில் மெமோரிக்கு நடந்ததுக்கும் என்ன மன்னிச்சிரு அப்படி சொல்லிட்டு அவளும் கை கொடுக்க வர உடனே அயக்காவும் அவளோட கை கொடுக்குறா. அவள் இந்த வழியாக தான் போயிருக்கா, இப்படியே போனால் கண்டிப்பாக பிடிச்சலாம் சொல்லிட்டு ஒருத்தன் சொல்கிறான். அந்த பொண்ணை பிடிச்சதுக்கு அப்புறமா ஸ்ட்ரீட்டாக ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி அவளை வச்சு லைட்டாக என்ஜாய் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்கிறான். இதே மாதிரி 4 கிறுக்கனுங்க சேர்ந்த ஒரு குரூப் தான் ஒயிட் வேக்கருங்கிற குரூப்பு. அண்ட் இப்போ தான் நம்ம ஹீரோவே டஞ்சனை விட்டு வெளியே வரான். வெளில வந்து அவனோட ஸ்டேட்டஸும் செக் பண்ணி பார்க்குறான். அவனுக்கு நிறைய லெவல்ஸ் அண்ட் ஸ்கில்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
என்னோட புது ஸ்கில்ஸை செக் பண்ணுறதுக்கு ஏதாவது மாஸ்டர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கான். தூரத்தில் ஒரு குட்டி ஸ்லைமை போட்டு எல்லா ஸ்லைமும் சேர்ந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கு.
உனக்கும் என்னோட நிலமை தான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அந்த எல்லா பெரிய ஸ்லைமும் அந்த குட்டி ஸ்லைம் அட்டாக் பண்ணியும் அந்த குட்டி ஸ்லைம் முயற்சி விட்டு கொடுக்காம போராடிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோ டக்குன்னு போயிட்டு பேரலைஸ் பவரை யூஸ் பண்ணி ஸ்லோ பாய்சன் பவரை வச்சு அது எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுறான். அதுக்கப்புறம் பேரலைஸ் பவர் ரிலீஸ் பண்ணோடனே அங்கே இருக்கிற எல்லா பெரிய ஸ்லைமும் நம்ம ஹீரோ பார்த்து பயந்து ஓடுது. நம்ம ஹீரோ அந்த குட்டி ஸ்லைம் கிட்ட போய் என்னை பார்த்து பயப்படாது, உன்னை காப்பாற்ற தான் நான் வந்திருக்கேன், அண்ட் நீ ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லி நினச்சி கவலைப்படாத, நீனும் ஒரு நாள் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக மாறுவ அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேரலைஸ் ரிலீஸ் பண்ணிட்டு கிளம்புறான். ஆனால் அந்த ஸ்லைம் நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடி போய்கிட்டே இருக்குது.
என்ன ஃபாலோ பண்ணிட்டு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த ஸ்லைமை பார்த்து கேட்குறான்.
இல்லைங்கிற மாதிரி அந்த ஸ்லைமும் தலையாட்டுது. அப்படி இன்னொரு பக்கம் அந்த ஒயிட் வேக்கருங்கிற குரூப் கிட்டே தப்பிச்சு ஓடிட்டு இருக்க அந்த பொண்ணை தான் காமிக்கிறாங்க.
இன்னும் என்னால் அவங்களோட ப்ரெசன்ஸ் சென்ஸ் பண்ண முடியுது.
அவங்க தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு யோசிக்கிறா.
உன்னால எனக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுதான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த ஸ்லைம் பார்த்து கேட்குறான். அதுவும் ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுது. ஸ்லைம்ஸை பற்றி இந்த 14 புக்கில் ஏதாவது போட்டிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ படிச்சு பார்க்குறான். ஆனால் நம்ம ஹீரோக்கு எதுவுமே புரியல. நான் எப்படியாவது இந்த 14 புக்கில் இருக்க மேஜிக்லாம் கற்றுக்கிட்டு
அந்த காடஸை கண்டிப்பாக பழி வாங்கணும்,
இதான் நான் போக போகிற பாத்து, உனக்கு ஓகேனா என் கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த ஸ்லைம் பார்த்து கேட்குறான்.
அதுவும் வரேன் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுது.
அப்போ நான் இனிமேல் உன் பேர் பிக்கி மாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அந்த ஒயிட் வாக்கர் குரூப்பும் அந்த பொண்ணு துரத்திக்கிட்டே கிட்ட வரைக்கும் போயிட்டாங்க. இதுக்கு மேலே ஓடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அவளோட மேஜிக் லேப்பை யூஸ் பண்ணி அவ மேலே ஒரு ஆர்மர் மாதிரி கிரியேட் பண்ணுறா.
அப்படின்னு அந்த பொண்ணும் அப்படின்னு பார்த்து நம்ம ஹீரோ அந்த ஒயிட் வாக்கர் குரூப் கிட்ட மாட்டிக்கிறான். யாரா நீ, பார்க்கறதுக்கு பள்ளியோட சின்னதாக இருக்கு, இந்த மாதிரி ஒரு வீக்கான பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது, சீக்கிரமாக இந்த பயந்தவங்களை கொண்டு போடுங்கடா அப்படி சொல்லிட்டு அவன் ஆளுங்கள்ட்ட சொல்கிறான்.
எனக்கு இந்த பையன்லாம் வேணாம், எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன்னு சொல்கிறான். இப்படியே அந்த 4 கோமாளிகளும் நம்ம ஹீரோ கொல்லணும்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனமாக பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ இதான் சான்ஸ்னு சொல்லிட்டு எஸ்ஐலாம் சொல்லிட்டு பார்த்தா,
என்னோட கத்திக்கு மனுஷங்க ரத்தம் வேணும், அதை நீ தான் கொடுக்க போற அப்படின்னு ஒருத்தன் சொல்ல,
இல்லை இல்லை என்ன உயிரோட விட்டுருங்க, நான் உயிர் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
அவன் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வர நம்ம ஹீரோ அவனோட பேரலைஸ் பவர் யூஸ் பண்ணுறான். அவன் அப்படியே அங்கேயே கீழே விழுகிறான். பரவாயில்ல, என்னோட பேரலைஸ் பவர் காடஸ் கிட்ட மட்டும் தான் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஹியூமன்ஸ் மேலே கூட ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹாப்பியாக வரான்.
அந்த டஞ்சனில் இருந்த மான்ஸ்டர்ஸோட கம்பேர் பண்ணும்போது நீங்களாம் அது கால் தூசி கூட வர மாட்டீங்க
அப்படின்னு நம்ம ஹீரோ பேரலைஸ் அண்ட் பாய்சன் பவரை யூஸ் பண்ணி அங்கே இருக்க எல்லாருமே கொல்றான். அவங்க கிட்ட ஏதாவது முக்கியமான பொருள் இருக்குமான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறான்.
பக்கத்துல எனக்கு இன்னொரு பிரசன்ஸ் சென்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ அந்த பொண்ணை தான் காமிக்கிறாங்க. என்னாச்சு திடீர்னு அந்த ஒயிட் ட்ராக்கர்ஸ் குரூப்போட பிரசன்ஸ் என்னால் சென்ஸ் பண்ண முடியல. ஆனால் அதை விட இப்போ பெரிய பிரசன்ஸ் என்ன நோக்கி வந்துகிட்டு இருக்கு.
அவ்வளோதான், என்னோட கதை இங்கே முடிய போகுது அந்த பொண்ணு டக்குன்னு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வர நம்ம ஹீரோ பேரலைஸ் யூஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணுறான்.
அப்படின்னு நீ என்னை அட்டாக் பண்ண வந்ததை நான் சென்ஸ் பண்ணேன், அதனால தான் உன் மேலே பேரலைஸ் பவர் யூஸ் பண்ணேன்.
என்ன மன்னிச்சிடு, நீ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, நீ நீ அந்த அந்த 4 பேர் அப்படின்னு அந்த பொண்ணு ஏதோ சொல்ல முடியாமல் சொல்ல ட்ரை பண்ணுறா.
நான் அவனோட மௌத்தை மட்டும் இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவளோட மௌத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணுறான். உடனே அந்த பொண்ணும் இப்போ என்னால் சாதாரணமாக பேச முடியுது, எனக்கு தெரிஞ்சு நீ தான் அந்த 4 பேரையும் கொன்னியா, உன்னால் கண்டிப்பாக தனியாக கொண்டு இருக்க முடியாது, உன்னோட டீமுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. எனக்கு டீம் எதுவும் கிடையாது, நான் தனியாக தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீ பொய் சொல்லலைங்கிறத என்னால் சென்ஸ் பண்ண முடியுது, ஆனால் எப்படி நீ அவங்க 4 பேரும் தனியாக கொன்ன அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு, இருந்தாலும் உன்னை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. என்னோட சென்ஸ் படி பார்த்தா உன்னை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுது, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks, அதுக்கு பதிலாக உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குறா. நான் இந்த இடத்துக்கும் காட்டுக்கும் கொஞ்சம் புதுசு, ஸோ எனக்கு யாரை நம்புறதுன்னே தெரியல. பட் உன் மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறதுனால உன்கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன். இந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு படிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ காமிச்சு கேட்குறான். ஓ இதுவா, இது வந்து ஏன்ஷியன் ஸ்கிரிப்ட், இதனால படிக்க முடியல அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. சரி ஓகே பரவாயில்ல சொல்லிட்டு நம்ம ஹீரோ எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறான். ஆனால் இதை படிக்கக்கூடிய ஒருத்தவங்களை எனக்கு தெரியும் சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. அப்படின்னா அவங்க எங்க இருப்பாங்க, அவங்கள நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க,
அவங்க இருக்கிற இடம் கோல்டன் டீமன் சோன்,
அது ஒரு டேஞ்சர் ஜோன், அது இந்த ஒரு காண்டினென்ட்டோட மிடில் பிளேஸ்ல இருக்கு, அங்கதான் அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவளும் சொல்றா. எனக்கு நீ இவ்வளவு பெரிய இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க உயிரை காப்பாத்துனதுக்கு நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்ல, இந்த பொண்ணு ரொம்ப நல்லவளா இருக்கா, இவளை பார்க்கும்போது ஆன்ட்டியை பார்க்குற மாதிரியே இருக்கு, அவங்களும் இவ்வளவு மாதிரியே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம ஹீரோ ஃபிளாஷ்பேக்ல யோசிச்சு பார்க்குறான்.
சரி நம்ம இங்கேயே பிரிஞ்சிடலாம்.
சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் இப்போ இந்த இடத்துலயே பிரிஞ்சிடலாம், நீ கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே ரிலீஸ் ஆயிடும். ஏ பிக்கிமாரு, இனிமே நீ தான் என் பின்னாலேருந்து யாராவது அட்டாக் பண்ண வந்தா நீ தான் என்ன பார்த்துக்கணும், இப்போ மட்டும் இல்லை எப்போதுமே நீ என் பின்னாலேருந்து பார்த்துக்கணும் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்ல, அதுவும் சரிங்கிற மாதிரி கையாட்டுது. அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
நான் இந்த எபிசோட ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்த டயத்தில் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் வந்ததுனால கொஞ்சம் குட்டீஸ் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் thank you for வாட்சிங் கைமுரா. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.